ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் காதலியான எதிரியே நாவல் பகுதி 15. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ரேகா பிரியா இருவரும் சத்யா வரவுக்காக ஆவலாய் காத்திருக்க முகமெல்லாம் வேதனையாக வீட்டிற்குள் வந்த சத்யா ஹாலில் செட்டியில் அமர்ந்திருந்த ரேகா மடியில் அப்படியே வந்து வீழ்ந்து குலுங்கி குலுங்கி அழுதாள். ரேகா பிரியாவின் விழிகளும் நிறைந்து விட்டது. ஒரு தாயாக அவளை வாரி எடுத்த ரேகா, ஏய் என்னடா என்னாச்சு? சித்தனை பாத்தியா? அவர் உன்னை திட்டினாரா? என்ன சொன்னாரு? இல்லை என்று தலையசைத்தவளை புரியாமல் பார்த்த ரேகா, அப்படியே இப்படி அழற? அவர் என்ன பார்க்க கூட விரும்பலக்கா. அவருடைய அத்தை வீட்டுக்கு போயிட்டாரு. அத்தை வீட்டுக்கா? ஆமா. அது எங்க இருக்கு? எங்க சென்னையில தானே? இல்ல, திண்டுக்கல்ல இருக்கான். சரி விடு, அங்கேயேவா இருந்துட முடியும்? திரும்பி வந்துதானே ஆகணும். திரும்பி வந்தாலும் அவர் என்னை ஏத்துக்க போறது இல்லக்கா. அவருடைய கோபத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது. பாசம்னா அப்படி ஒரு பாசம், கோபம்னா அப்படி ஒரு கோபம். நான் எப்படிதான் அவருக்கு என்ன புரிய வைக்க போறேன்னு தெரியல. அவருக்கு என்ன புரியாம எல்லாம் இல்ல, நான் அவரை ஏமாத்திட்டேன்ற கோபம் தான் தலைக்கு மேல இருக்கு. நான் வேதனைப்படுவேன்னு தெரிஞ்சே என்னை வேதனைப்படுத்தி பார்க்கணும்னே வேணும்னே இப்படி எல்லாம் செய்யறாருக்கா. அதுதான் என்னால தாங்கிக்க முடியல. புரியலன்னா புரிய வைக்கலாம், புரிஞ்சு புரியாத மாதிரி நடந்துகிட்டா என்ன செய்யறது சொல்லு? சத்யா, இன்னைக்கு வரைக்கும் நடந்த எதுவும் நம்ம திட்டப்படி நடக்கல. இனியும் அப்படிதான். எது நடந்தாலும் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ, நல்லதே நடக்கும். நாம எதை மனசுல அளவுக்கு அதிகமா நினைக்கிறோமோ விரும்புறோமோ அது நியாயமான ஆசைனா, நல்ல எண்ணம்னா அது ஈடேற நாம நினைக்காத நமக்கு தெரியாத ஏதோ சக்திகள் கண்டிப்பா நமக்கு உதவும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. உன்னுடைய விஷயத்துல அப்படி ஒரு அதிசயம் கண்டிப்பா நடக்கதான் போகுது. நான் அதை நம்புறேன். நீ தைரியமாயிரு. சரி, எனக்கு டைம் ஆகுது. ஆனந்த் என்ன வெளியே கூட்டிட்டு போறதா சொல்லியிருக்காரு, வந்துடுவாரு. உனக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணேன். பிரியா, சத்யாவை பாத்துக்கோ. ஏதாவது அவசரம்னா உடனே என்ன கூப்பிடு, நான் வந்துடுறேன். சரிக்கா. பிரியா வந்து சத்யா அருகில் அமர, நீ போணுமாக்கா? பரிதாபமாக கேட்டாள் சத்யா. உன்னை இப்படி ஒரு நிலைமையில விட்டுட்டு போக எனக்கு மனம் இல்லதான். ஆனா சத்யா, அவரு அவருடைய அத்தை வீட்டுக்கு என்ன விருந்துக்கு கூப்பிடுறாரு. எந்த சாக்கையும் சொல்லி நான் அதை தவிர்க்க கூடாது. அது அவர் மனசுல ஒரு கரும்புள்ளியா விழுந்துடும். புரியுதுக்கா, நீ கிளம்பு. ரேகா மனமில்லா மனமோடு புறப்பட்டாள். இரவு ஒரு 100 முறை சித்தனை அழைத்து பார்த்து விட்டாள் சத்யா. எந்த பலனும் இல்லை. அவள் எண்ணை பிளாக் செய்து வைத்திருக்கிறான். பிரியா எண்ணிலிருந்து அழைத்த போது அழைப்பை ஏற்றுக்கொண்டான். அவளது குரலை கேட்டதும் அவள் என்ன பேச வருகிறாள் என்பதை கூட கேளாது அழைப்பை துண்டித்து விட்டான்.
மீண்டும் அழைக்கும் போது அந்த எண்ணும் பிளாக் செய்யப்பட்டிருக்கிறது. மறுநாள் வீட்டில் வேலை பார்ப்பவர்கள் ஒவ்வொருவரின் செல்லாக வாங்கி சித்தனை அழைத்தாள். ஒவ்வொரு முறையும் அவளது குரலை கேட்டதும் அவன் அழைப்பை துண்டித்து விடுவான். அதன் பிறகு அந்த எண்ணை பிளாக்கும் செய்து விடுவான். ஆனாலும் அவனை அப்படியே விட்டுவிட முடியுமா என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எண்ணிலிருந்து அவள் அவனை அழைத்து கொண்டேதான் இருக்கிறாள். அவள் அழைக்கும் எண்ணையெல்லாம் அவன் பிளாக் செய்தும் வைக்கிறான். எந்த எண்ணிலிருந்து அழைத்தாலும் இதுதான் கதி என்று அவளுக்கு புரிந்தது. அவன் வரவுக்காக காத்திருப்பது மட்டுமே தன் முன் இருக்கும் ஒரே வழி என்பது அவளுக்கு புரிந்தாலும் அவனை அப்படியே விட்டுவிட அவளுக்கு மனமில்லை. மீண்டும் மீண்டும் அழைக்கவே செய்தாள். இப்படியே ஒரு வாரம் ஓடிவிட்டது. இன்றும் அப்படித்தான் ஏதோ எண்ணிலிருந்து எல்லாம் சித்தனை அழைத்துக் கொண்டிருந்தாள் சத்யா. மதியம் திடீரென்று வீட்டிற்கு வந்த அப்பா அம்மா நேராக சத்யா அறைக்கு வந்தனர். இருவரின் விழிகளிலும் கோபம் கொப்பளிக்கிறது. வழக்கத்திற்கு மாறாக தன் அறைக்கே அப்பா அம்மா இருவரும் வந்திருப்பது சத்யாவுக்கும் வியப்பு. என்னப்பா, ஏதும் பிரச்சனையா என்று கேட்டதும் அவள் கன்னம் பழுக்க அம்மா ஒரு அறை விட்டதும் ஒரே சத்தமாக கேட்டது. கன்னத்தை பிடித்து கொண்டவள், ஏம்மா என்ன அடிச்சீங்க என்று கேட்டாள். தயாநிதி பையன் சித்தரஞ்சனுக்கும் உனக்கும் என்னடி தொடர்பு? அம்மா கோபமாக கேட்க ஆடி போனவள் இது எப்படி அவர்களுக்கு தெரியும் என்று யோசித்தாள். என்னமாச்சு? அவன் உங்க அப்பாவுக்கு கூப்பிட்டு உங்க பொண்ணுக்கு கல்யாண ஆசை வந்துடுச்சோ இல்ல வேற ஏதும் ஆசை வந்துடுச்சோ தெரியல, எனக்கு போன் பண்ணி என்ன தொல்லை பண்ணிட்டே இருக்கா. பிசினஸ் எல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், முதல்ல பொண்ணுடைய ஆசையை நிறைவேற்றி வைங்க, இல்ல மானம் போயிடும்னு சொல்றான். சத்யா நொறுங்கி போனாள். இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. இப்படி போட்டு கொடுத்து விட்டானே, எங்க மானத்தை வாங்குறதா முடிவே பண்ணிட்டியாடி? அப்பாவை பார்த்த அம்மா, இவளுக்கு உடனே மாப்பிள்ள பாருங்க, அடுத்த முகூர்த்தத்திலேயே இவளுடைய கல்யாணத்தை நடத்தி இவளை இந்த வீட்டுல இருந்து அனுப்பிடணும், அப்பதான் நமக்கு நிம்மதி. என்ன பவித்ரா இது? இவதான் எதை பத்தியும் யோசிக்காம அவன் பின்னாடி சுத்துறானா, அதே மாதிரி எதை பத்தியும் யோசிக்காம உடனே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து இவ கல்யாணத்தை முடிக்க முடியுமா? அதுக்கப்புறமா இவ வாழ்க்கை என்ன ஆகுறது? நாம அதை யோசிக்க வேண்டாமா? மானம் போனா திரும்பி வராதுங்க. உடனே இவ கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. மிஸ்டர் கந்தசாமி அவருடைய மகன் அருண்குமாருக்காக இவளை பொண்ணு கேட்டார்ல, அது நல்ல இடம்தான், அதை முடிங்க. உடனே இந்த கல்யாணம் நடக்கணும். அம்மா கூற ஆடி போனவள் அருண்குமார் தப்பானவன் என்று கூற விரும்பவில்லை. அவன் தப்பானவன் என்றால் இன்னொருவனை பார்ப்பார்கள். ரேகா கூறியது போன்று நடப்பது நடக்கட்டும் என்று அமைதியாக நின்றாள். சரி, நாளைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்றேன். சத்யாவை பார்த்தவர், எங்க பார் சத்யா, எல்லா அப்பா அம்மா மாதிரி எங்க எதிரி பையனை நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாது, எங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை நாங்க நடத்தி வைக்க மாட்டோம் எல்லாம் நாங்க அடம் பிடிக்க மாட்டோம். உன்னால முடிஞ்ச அந்த சித்தன் மனசை மாத்த பாரு, முடியலையா நாங்க கை காட்டுற பையனுக்கு கழுத்தை நீட்டு. இதை விட நல்ல ஒரு முடிவை என்னால எடுக்க முடியாது. தயாநிதி எனக்கு எதிரிதான், ஆனா தயாநிதி மகனே ஆனாலும் எனக்கு நீயும் உன்னுடைய வாழ்க்கையும் தான் முக்கியம். அவனை மருமகனா ஏத்துக்க எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்ல. ஆனா சத்யா, முடிஞ்சா நாங்க பாக்குற மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டுறதுக்கு முன்னாடி அவன் மனசை மாத்த பாரு. எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே.
ஏனோ சத்யா மனதில் ஒரு வீம்பு. என்ன மாட்டி விட்டார்ல, நான் வேண்டான்னு முடிவே பண்ணிட்டார்ல, அந்த மோதிரத்தை தூக்கி வீசி என்னையும் சேர்த்து தூக்கி வீசினார்ல, என்னுடைய வாழ்க்கை எப்படி போனா அவருக்கு என்ன, அது அழிஞ்சா என்ன, நல்லா இருந்தா அவருக்கு என்ன? இந்த கல்யாணத்தை நான் எதிர்க்க போறதில்ல, நடக்கிறது நடக்கட்டும். இல்லப்பா, நீங்க கை காட்டுற மாப்பிள்ளைக்கு நான் கழுத்து நீட்ட தயாரா இருக்கேன். மனதில் ஏதோ ஒரு முடிவோடு அப்படி ஒரு பதிலை அவள் கூற, ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட அப்பா அம்மா எதுவும் பேசாமல் அந்த அறையிலிருந்து வெளியே சென்றனர். அருண்குமாரை பற்றி சித்தனுக்கு நன்றாகவே தெரியும். அவன்தான் தன்னை மணக்கப் போகிறான் என்று அறிந்தால் ஒருவேளை அவன் மனம் மாறக்கூடும். அப்படி ஒரு எண்ணத்தில்தான் தன் வாழ்க்கையை பணயம் வைத்து இப்படி ஒரு விளையாட்டில் இறங்குகிறாள் சத்யா. ஒருவேளை இப்போதும் அவன் மனம் மாறவில்லை என்றால் அருண்குமாரின் கையில் பட்டு தன் வாழ்க்கை சீரழியும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. படுக்கையில் பொத்தென்று அமர்ந்தவளின் விழிகள் நிறைகிறது. பிரியா அவசரமாக அவளது அறைக்குள் வந்தாள். அவளது பதற்றத்தை கண்ட சத்யாவுக்கு ஏதோ பிரச்சனை என்று புரிந்தது. என்ன பிரியா? அக்கா என்னாச்சு? அப்பா அம்மா வந்துட்டு போறாங்க. ஆமா, சித்தன் விஷயம் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. எப்படிக்கா? சித்தனே போன் பண்ணி சொல்லியிருக்காரு. எனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்காரு. அப்பாவும் அம்மாவும் எனக்கு மாப்பிள்ளையும் பார்த்துட்டாங்க. யார? அருண்குமார. யாரு அந்த பொறுக்கியா? ஆமா. அவன் நல்லவன் இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே? அவன் நல்லவன் இல்லைன்னு சொன்னா இன்னொருத்தனை பாப்பாங்க. அது மட்டுமா, நான் இன்னொரு கல்யாணத்துக்கு தயாரா இருக்கேனும் அப்பா அம்மா நினைப்பாங்க. அதுதான் அக்கா சொன்ன மாதிரி நடக்கிறது நடக்கட்டும்னு பேசல. எதுக்கா இப்படி பண்ணிட்ட? சரி, நீ ஏன் இவ்வளவு பதற்றமா வர, அத முதல்ல சொல்லு. அக்கா, இன்னைக்கு எங்க ப்ரொஃபஸருடைய அம்மா இறந்துட்டாங்க. எங்க கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவருடைய வீட்டுக்கு போயிருந்தோம். திரும்பி வர்ற வழி ஃப்ரெண்ட்ஸோட ஒரு சின்ன ஷாப்பிங் போனேன். அங்க நான் சித்தனை பார்த்தேன். சித்தனை பாத்தியா? அப்படின்னா அவர் திண்டுக்கல்ல இருந்து வந்துட்டாரா? நான் போய் அவரை பார்த்துட்டு வரேன். படுக்கையிலிருந்து எழுந்தவளின் கரத்தை பிடித்தாள் பிரியா. அவர் வந்துட்டாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ இப்படிதான் பாஞ்சு போவேன்னு எனக்கு தெரியும். நீ போக வேண்டாம்க்கா. அதை சொல்லதான் நான் அவசரமா ஓடி வந்தேன். ஏன், என்னாச்சு? அவர் உன்னை முழுசா தூக்கி வீசிட்டாருக்கா. புரியலடி. அவர் வேற ஒரு பொண்ணோட ரொம்ப நெருக்கமா அந்த துணிக்கடையில நிக்கிறத பார்த்தேன். என்னடி சொல்ற? வேற ஒரு பொண்ணோட நெருக்கமா நின்னத பாத்தியா? அப்படின்னா நீ பார்த்தது அவரையா இருக்காது. இல்லக்கா, அவரையே தான். எனக்கு அவரை தெரியாதா? அந்த பொண்ணு அவருடைய அத்தை பொண்ணு. அது எப்படி உனக்கு தெரியும்? அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அங்க நிக்கிறது தெரியாம ரொம்ப நெருக்கமா அந்த பொண்ணுடைய இடுப்பை சுத்தி வளைச்சுக்கிட்டு சுடிதார் வேணுமா, சேலை வேணுமா, இல்ல வேற ஏதாவது வேணுமான்னு சொல்லி எப்படி கொஞ்சி கொஞ்சி கேக்குறாரு தெரியுமா? அதை பார்த்தது எனக்கே கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. நீ பார்த்திருந்தா அவ்வளவுதான். உண்மையாவா சொல்ற? ஆமாக்கா.
சரி, எதுவா இருந்தாலும் அவர் என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு தானே இப்படி எல்லாம் நடந்துக்கிறாரு. நான் அவரை போய் நேர்ல பார்த்து பேசிட்டு வரேன். அவள் கரத்தை விட மறுத்தாள் பிரியா. இல்லக்கா, நீ அங்க போக வேண்டாம். போனா உன்னை அவமானப்படுத்தி அனுப்பிடுவாரு. எனக்கு பயமா இருக்கு. அவமானப்படுத்தினா படுத்துட்டும், நான் தாங்கிப்பேன். ஓகே, ஆனா நீ தப்பான எந்த முடிவையும் எடுக்க கூடாது. இல்லடி, நீ முதல்ல கையை விடு. அப்படின்னா நானும் உன் கூட வரவா? அதெல்லாம் வேண்டாம், நான் போயிட்டு வந்துடுவேன். நான் எந்த தப்பான முடிவும் எடுக்க மாட்டேன். அவள் கையிலிருந்து தன் கரத்தை விடுவித்துக் கொண்டவள் கார் கீயை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். நேராக சித்தனின் அலுவலகத்திற்கு தான் வந்தாள். வாசலில் அவனது கார் நிற்கிறது. அவன் உள்ளேதான் இருக்கிறான். காரில் வந்து இறங்கிய சத்யாவை வியப்போடு பார்த்தார் வாட்ச்மேன். அவரை பொருட்படுத்தாமல் அலுவலகத்திற்குள் வந்தவள் நேராக சித்தனின் அறைக்கு வந்தாள். அனுமதி பெறும் பொறுமை கூட அவளுக்கு இருக்கவில்லை. கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தவள் நெருப்பில் கால் வைத்தாற்போல் காலை இழுத்து கொண்டாள். அந்த அழகியை தன் மடியில் அமர்த்தி கொஞ்சிக் கொண்டிருக்கிறான் சித்தன். அப்படியே கதவை சாத்திவிட்டு வேகமாக திரும்பி செல்லும் சத்யாவை அலுவலகமே வியப்போடு பார்த்தது. பகுதி 15 நிறைவடைந்தது. பகுதி 16இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.